வணக்கம் நண்பர்களே. கண்களில் கண்ணீர் கசிய வைக்கும் ஒரு ஹோட்டலில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துபாயில் பணியாற்றி வந்த அகிலேஷ்குமார் விடுமுறைக்காக சொந்த ஊரான மலப்புரம் வந்திருந்தார். மலப்புரத்தில் சப்ரினா என்ற ஹோட்டல் ரொம்பவும் பாப்புலர். 2 நாட்களுக்கு முன்பு அந்த ஹோட்டலுக்கு அகிலேஷ்குமார் டின்னருக்காக சென்றுள்ளார். சாப்பிட தனக்கான உணவை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தார். அப்போது ஜன்னல் ஓரம் இரு கண்கள் ஹோட்டல் அறைக்குள் எட்டி பார்த்தன. சாப்பாடு மேசைகளில் நிறைந்திருந்த உணவு பதார்த்தங்களையும் ஏக்கத்துடன் பார்த்தன. அதனை பார்த்த அகிலேஷ்குமார் அந்த சிறுவனை உள்ளே வருமாறு சைகை செய்தார். அந்த சிறுவன் உள்ளே வந்தான். அவனுடைய குட்டி தங்கையும் கூட இருந்தாள். சிறுவனிடம் என்ன வேண்டுமென்று அகிலேஷ் கேட்க அவரது தட்டையே காட்டி கேட்டான் அந்த சிறுவன். உடனே அதுபோல மேலும் 2 பிளேட்டுகளை அகிலேஷ்குமார் ஆர்டர் செய்தார். உணவை பார்த்ததும் அந்த சிறுவன் அவசரம் அவசரமாக சாப்பாட்டில் கை வைக்க தொடங்கினான். அப்பொழுது அந்த சிறுவனின் கையை மற்றொரு பிஞ்சு கை தடுத்தது. தடுத்தது அவனது தங்கை. தனது தங்கை ஏன் தன்னை தடுக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டான் அந்த சிறுவன். பின்னர் இருவரும் வாஷ் பேஷனுக்கு சென்று கை கழுவி விட்டு வந்துள்ளனர். தொடர்ந்து மிகவும் அமைதியாக அமர்ந்து உணவை ருசித்து சாப்பிட்டுள்ளனர். அப்பொழுது இருவரும் எந்த ஒரு வார்த்தையும் பேசிக்கொள்ளவில்லை. ஏன், இருவரும் சிரித்து கொள்ளக்கூடவில்லை. சாப்பிட்டு முடித்ததும் அந்த சிறுவன் அகிலேஷை பார்த்து கனிவுடன் சிரித்துள்ளான். பின்னர் எதுவும் சொல்லிக்கொள்ளவில்லை. அண்ணனும் தங்கையும் அமைதியாக ஹோட்டலை விட்டு வெளியேறியுள்ளனர். அதுவரை அகிலேஷ் அந்த சிறுவர்கள் சாப்பிடும் அழகை பார்த்து கொண்டு தனது உணவில் கையை வைக்கவில்லை. பின்னர் அவரும் சாப்பிட்டு முடித்த பின் பில் கேட்டுள்ளார். பில்லும் வந்துள்ளது. அதனை பார்த்ததும் அகிலேஷின் கண்கள் குளமாகின. பில்லில் தொகை எதுவும் எழுதப்படவில்லை. அதில் மலையாளத்தில் எழுதப்பட்டிருந்த வார்த்தை இதுதான்: மனிதாபிமானத்திற்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை. உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். ஒரு சோற்று பருக்கையின் மதிப்பு தவறவிட்ட நமக்கு தெரியாது, அதை எடுத்து செல்லும் எறும்புக்குத்தான் தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த அகிலேஷை பற்றியும் அந்த ஹோட்டல் ஓனர் முதலாளி அவரை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.